அரசியலில் பிரித்தாள்றதுன்னா கண்டிப்பாக பிரித்தாளுவாங்க, பிரித்தாளாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு பிடிச்ச போதாத காலம் ஓங்கோல்ல இருந்து தட்சிணாமூர்த்தி கிளம்பி வந்திருப்பான்னு நமக்கு தெரியவே இல்லை. ஏன்னா இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மயன் பேரன் குடியாட்சியை முடியாட்சியாக மாற்றிய பெருமை கருணாநிதி அவர்களுக்கு சாரும். மருத்துவமனையில் அண்ணா இருக்கின்ற பொழுது இவரை சரி செய்து எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய நண்பன் சரி இருக்கட்டுமே அப்படின்னு முதலமைச்சர் ஆக்கியதன் விளைவு இன்னைக்கு நம்ம எல்லாரும் தமிழ்நாடு மக்கள் அனைவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். கல்யாண சுந்தரம் கம்யூனிஸ்ட் கல்யாண சுந்தரத்தை சேர்த்துக்கிட்டு போய் ஊழல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இப்பவும் கம்யூனிஸ்ட் இருக்காங்க, எல்லாமே காசு வாங்கிட்டு அக்கௌண்ட்ல கொடுத்தா அது செல்லுங்க, அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லைன்னு கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு இந்திரா காந்தி அம்மா ஆட்சியில் இருக்காங்க, உடனே டிஸ்மிஸ். அதாவது ஊழலுக்காக டிஸ்மிஸ் பண்ணப்பட்ட ஆட்சின்னு அது திமுக ஆட்சி. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட கிறிஸ்துவ மக்களுக்கான பல கட்சிகளை கருணாநிதி உருவாக்கிறார், எல்லாத்தையும் பிரிச்சிடுறார். எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்திலே அவர் மலையாளிங்கிற அளவுக்கு அவரை துரோகம் பண்ணி மொழியால இனத்தால எப்படியெல்லாம் பிரிக்க முடியுமோ, மக்களை எப்படியெல்லாம் திசை திருப்ப முடியுமோ, பிரிக்க முடியுமோ அப்படியெல்லாம் பிரிக்கக்கூடியவர் சூது வாதிலே பிறந்து வளர்ந்த குடும்பம்னு சொன்னால் அது கருணாநிதி அவர்களுடைய குடும்பம் தான். அதுல மாற்று கருத்து இருக்காது. புள்ளி விவரம் பூரா பொய்யா இருக்கு. இவன் சொல்றப்ப இவன் என்ன சொல்றான், ஸ்டார்ட் அப் வந்து நம்ம தான் சராசரியில் ரெண்டாவது இடம் கோயம்புத்தூர்ல. நான் அதில் புள்ளி விவரத்தை செக் பண்ண அவன் சொல்கிறான் மகாராஷ்டிரா ஃபர்ஸ்ட்டு, அதே மாதிரி டெல்லி செகண்டு, தேர்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்க கர்நாடகா, ஃபோர்த்தில் ஆந்திரா, ஃபிஃப்த்தில் பீகார், சிக்ஸ்த்தில் நம்ம இருக்கிறோம். அப்போ எப்படிப்பட்ட புள்ளி விவரம் இது? முத மாதிரியெல்லாம் இப்போ இல்லையே, கையில் கொண்டு வந்துட்டானே, உடனே தட்டி பார்க்குறான், இவன் சொல்கிறது சரியா இருக்கிற உம்ரான் சிரிக்கிறான், மீம்ஸ் போகுது. எவ்வளவு பெரிய சிக்கல்! எப்படி மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்கள் இருந்ததோ, எப்படி இரட்டை இலை முடக்கப்பட்டதோ, சீல் அதெல்லாம் நடந்துச்சா இல்லையா, அதையும் தாண்டி ஒருபடி மேலா அந்த ரூமையே உடைக்கிற அளவுக்குள்ள ஒரு சூழல் இருந்தது. அப்போ அப்படிப்பட்டவர்களை எல்லாம் திரும்ப சேர்க்கணுமா போகணுமான்னா அம்மா அவர்கள் எப்படி செய்வார்களோ அதை அப்படியே செய்தவர் எடப்பாடியார் அவர்கள். இல்லைன்னு சொன்னா இல்லை. அவையோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் பேசிய அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழ கருப்பையா அவர்களே, அதை போல எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற அதிமுகவினுடைய மாநில இளைஞரணி இளம்பெண்கள் பாசறை செயலாளர் doctor V P P Paramasivam ex M L A அவர்களே, அதை போலவே aiadmk செய்தி தொடர்பாளர் நமது அம்மா பேராசிரியர் சா. கல்யாணசுந்தரம் அவர்களே, தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கிறிஸ்தவ கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் பேராயர் டாக்டர் கே மேசக் ராஜா அவர்களே, எனக்கு முன்னால் பேசியவர் சிறந்த மேடை பேச்சாளர் மட்டுமல்ல, சிறந்த எழுத்தாளர், நிறைய படித்தவர். நான் தொடர்ந்து எனக்கு கொடுத்திருக்கின்ற தலைப்பு பிரித்தாளும் அரசியல். இந்த பிரித்தாளும் அரசியல் என்பது நமக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இந்த பிரித்தாளும் அரசியல் என்பது நமக்கு யாருக்கும் புதுசு இல்லை. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், பிரிட்டிஷ்காரங்க இங்கே வர்றதுக்கு வந்ததுக்கு முன்னாலேயே பிரித்தாளுகின்ற நிலை இருந்திருக்கிறது. பிரிட்டிஷ்காரர்கள் வந்ததுக்கு அப்புறமும் பிரித்தாளுகின்ற நிலை இருந்திருக்கிறது. அதற்கு பின்னால் இங்கே இருந்த நம்ம பாளையத்துக்காரர்கள், அரசர்கள் இவர்களை எல்லாம் காட்டி குடித்து பிரித்தாண்டு அவர் அவர்கள் வசதிக்கேற்ப வாழ்ந்த காலங்கள் நிறைய இருந்திருக்கிறது. இதனால தான் அரசியலில் பிரித்தாளுறதுன்னா கண்டிப்பாக பிரித்தாளுவாங்க, பிரித்தாளாமல் இருக்க மாட்டாங்க. ஆனால் நமக்கு பிடிச்ச போதாத காலம் ஓங்கோல்ல தட்சிணாமூர்த்தி கிளம்பி வந்திருப்பான்னு நமக்கு தெரியவே இல்லை. ஓங்கோல்ல தட்சிணாமூர்த்தி கிளம்பி தஞ்சாவூரில் தஞ்சம் அடைஞ்சு அங்கே கருணாநிதியா பெயர் மாற்றமாகி அண்ணா அவர்களோட வந்து சேர்ந்து நம்மளையெல்லாம் தனித்தனியாக பிரிச்சுட்டான். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னு சொன்னா, மு குடியாட்சியை முடியாட்சியாக மாற்றிய பெருமை கருணாநிதி அவர்களுக்கு சாரும். ஏன்னா இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா, மயன், பேரன், அடுத்து தொடர்ச்சியாக இப்போ நம்ம ஊரில் குடியாட்சி கிடையாது, ஜனநாயக ஆட்சிங்கிறது கிடையாது. இது முழுக்க முழுக்க முடியாட்சி. அவங்க யாரை நியமிக்கிறாங்களோ அவர் வெற்றி பெறுவார், அவர் முதல் மந்திரி ஆவார், துணை முதல்வர் ஆவார். அவர் அடுக்கடுத்து இன்ப நிதி, உதயநிதி, எல்லா நிதி. ஏன்னா முதல்ல இந்த தட்சிணாமூர்த்திங்கிற பேர்லேயே நிதி இருக்குது. இந்த தட்சிணை கொடுத்து தான் எதையுமே செய்ய வேண்டியிருக்கும். அதனால் அவர் தெரிஞ்சோ தெரியாமலோ அவர் நிதி வாங்குறவர்னு அவங்க அப்பா பேர் வச்சிருக்காரு. அப்போ அதனால் இந்த தட்சிணாமூர்த்தி கருணாநிதியா மாதிரி தமிழ்நாட்டில் தஞ்சம் புகுந்து புரட்சி தலைவர் அவர்களோட நட்பாகி புரட்சி தலைவர் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியவர். புரட்சி தலைவர் மூலமாக, மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சி தலைவர் மூலமாக ஆட்சி. நான் சிறு வயதில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அவர்களை கட்சியை விட்டு நீக்கினதுனால வண்ணை மு பாண்டியன் தலைமையில் நாங்கள் மாணவர் சங்கத்திலிருந்து முதல் கூட்டம் போட்டது நான் தான். வண்ணாரப்பேட்டையில் டிஹெச் ரோடு பக்கத்தில் பெரிய கூட்டம் போட்டு திமுகவை எதிர்த்து அவர்கள் ஆட்சியில் இருக்கையிலேயே பதினஞ்சு நாள் ஜெயிலு, பதினஞ்சு நாள் ஜெயிலு. மன்னிப்பு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு போயிருங்க அப்படின்னா, அதெல்லாம் மன்னிப்பெல்லாம் தேவையில்லைப்பா, நாங்கள் உள்ளே இருக்கிறோம். எங்கள் அப்பாவெல்லாம் சொல்கிறாரு, எப்பா படிக்கிற பயலுக இப்படி வீணாக போகிறானுங்க அப்படின்னு ஆரம்பி எல்லாமே மறுநாள் வர்றாங்க, வந்து சொல்லிட்டு அதில் சில பேர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு வைங்க. அப்போ ஆரம்பி வந்து ஒரு அஞ்சாவது நாள் கூட்டிகிட்டு போகிறாரு, சத்யா ஸ்டுடியோவுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ கேட்குறாரு, நீ இப்போ வந்து என்னப்பா செய்ய போகிற? புரட்சித் தலைவர் கேட்குறாரு, இப்போ ஆட்சிக்கு கட்சிக்கு வந்து என்ன செய்ய போகிற? உனக்கு எனக்கு இதெல்லாம் படிக்கிற வேலையை பார்ப்பா, படிக்கிற புள்ள படிக்கிற வேலையை பார்ப்பான்னு சொல்லிட்டு அப்போ ஆப்பிள் ஜூஸ் கொடுக்குறாரு. அப்போ எனக்கு இந்த அரசியலில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியவர் மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அப்போ என்னன்னா, அரசியல்னா என்னன்னு தெரியாது. அதுக்காக அந்த வயசில் அரசியல் தெரியுமானா என்ன, எனக்கு ஒரு இருபது வயசு இல்லை பத்தொம்பது வயசு இருக்கும். அரசியல் பெரிய நாணம், அரசியல் அறிவு அதெல்லாம் கிடையாது. புரட்சி தலைவரை எனக்கு பிடிக்கும், அவர்கிட்ட போகிறது பிடிக்கும், வர்றது பிடிக்கும், பேசுறது பிடிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆற்காடு ரோட்டில் வீடு, சனிக்கிழமான அவரோட தான் சாப்பிட்றது. யார் யார் வருவார்னா டாக்டர் சேப்பன் வருவார். அங்கே பாலசுப்ரமணியம்னு ஒரு பிற்படுத்தப்பட்ட இனத்தை சார்ந்த ஒருத்தர் இருந்தார், அவர் வருவார். இப்படி நாங்கள் எல்லாரும் அங்கே உட்காந்து சாப்பிடுவோம். அப்போ நாங்கள் எதை நான் பேசினாலும், அப்போ நான் வெளியிலேருந்து என்ன தெரியுதோ, என் காதில் என்ன விழுகுதோ, என்ன எனக்கு தெரியுதோ எல்லாம். அப்போல்லாம் வந்து டைனிங் டேபிள்லாம் கிடையாது உட்காந்து சாப்பிட்றது, தரையில் தான் உட்காந்து சாப்பிட்றது, எல்லாருமே உட்காந்து சாப்பிடுவோம். அப்படிப்பட்ட காலகட்டங்களில் ஜனநாயகம்னா என்ன, அதில் எப்படி வரணுங்கிறதுக்கு மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மக்களுக்காகவே வாழ்ந்திருக்கார். மக்களுக்காகவே யாரெல்லாம் அவருக்கு எதிராக செயல்பட்டு யாரெல்லாம் அவருக்கு துன்பம் கொடுத்தாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் நிறைவான இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் அளித்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதனுடைய தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து ஜாதி மதங்கு மொழிகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்போ இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருங்கிற அந்த பிம்பம் எல்லாருக்கும் விரும்பக்கூடியதாக இருக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், தன்னலம் பாராதவர், மக்களுக்கு கொடுக்கிறதையே தன்னுடைய கொள்கையாக கொண்டவர், கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரர். அதாவது திமுக வந்து அந்த கட்சி வளர்ந்திருக்கு, ஆட்சிக்கு வந்திருக்கு, திமுக ஆட்சியில் இருக்காரு. அண்ணா அறுபத்தி ஏழுல வந்து அறுபத்தொம்போதுல அண்ணா மறைவு. அந்த இரண்டாண்டு காலத்தில் ஓராண்டு தான் அறிஞர் அண்ணா அவர்கள் ஆட்சியில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் உடல்நலம் சரியில்லை, துணை முதல்வராக நெடுஞ்செழியன் இருந்தார், அதாவது பொறுப்பு முதல்வராக. கருணாநிதிக்கு அங்கே ரோலே கிடையாது.
அப்ப எம்ஜிஆருடைய அந்த நட்பின் காரணமாக மருத்துவமனையில் அண்ணா இருக்கின்ற பொழுது இவரை சரி செய்து எம்ஜிஆர் அவர்கள் தன்னுடைய நண்பன் சரி இருக்கட்டுமே அப்படின்னு முதலமைச்சர் ஆக்கியதன் விளைவு நாம் இன்னைக்கு அவரும் அனுபவிச்சார். அதை இன்னைக்கு நம்ம எல்லாரும் தமிழ்நாடு மக்கள் அனைவரும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு அவர் எப்படி அனுபவிச்சாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரை வந்து எழுபத்தி ரெண்டுல, அந்த எழுபத்தி ரெண்டுக்கு முன்னால் அவரை வந்து கட்சியை விட்டு நிற்கிறார். என்ன, நீங்க எல்லாரும் கணக்கு கொடுக்கணும்னு கேட்டதுக்காக கட்சியை விட்டு நிற்கிறார். அப்போ இந்த எழுபத்தி ரெண்டுல எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி ஆறுலன்னு நினைக்கிறேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, கல்யாண சுந்தரம், கம்யூனிஸ்ட் கல்யாண சுந்தரத்தை சேர்த்துக்கிட்டு போய் அவர் மேலே ஊழல் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இப்போவும் கம்யூனிஸ்ட் இருக்கான், எல்லாமே காசு வாங்கிட்டு அவன் பாட்டுக்கு இருக்கான். இருபத்தஞ்சு கோடி பேங்கில் தாங்க கொடுத்தாருங்கிறான். காசு வாங்கிட்டு என்ன சொல்கிறான், இருபத்தஞ்சு கோடியை பேங்க்கில் அக்கௌண்ட்டில் தானே இங்கே கொடுத்துருக்காரு, நாங்கள் ஒன்றும் தெரியாமல் ஒன்றும் பொட்டி வாங்கிடல, அக்கௌண்ட்டில் கொடுத்தா அது செல்லுங்க, அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த கணக்கு வழக்கெல்லாம் பார்க்க வேண்டியது இல்லைன்னு கூட பேசிக்கிட்டு இருக்கான். அன்னைக்கு கல்யாண சுந்தரம், கம்யூனிஸ்ட் கல்யாண சுந்தரம் போகிறாரு அந்த ஊழல் புகாரை கொடுக்கறதுக்கு. கே கே சா வந்து கவர்னர். அப்போ பெரிய விவரமெல்லாம் தெரியாது, கூட போகிறோம். அப்போ அதை கொடுத்த உடனே முப்பத்தொன்று ஜனவரின்னு எனக்கு ஞாபகம் இருக்குது, இந்திரா காந்தி அம்மா ஆட்சியில் இருக்காங்க. உடனே டிஸ்மிஸ்ஸு, அதாவது ஊழலுக்காக டிஸ்மிஸ் பண்ண முந்நூற்றி ஐம்பத்தாறை பயன்படுத்தி டிஸ்மிஸ் பண்ணப்பட்ட ஆட்சின்னு அது திமுக ஆட்சி, வேற யார் ஆட்சியும் இல்லை. அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழுல பாராளுமன்ற தேர்தல், மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருக்காங்க. அதில் அந்த ஜெயிச்சு வந்து தான் அதில் முதல்வராக இருக்காங்க. பாராளுமன்ற தேர்தல். இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜனதாதளத்தோட கூட்டணி, ஜனதாதள் மொரார்ஜி தேசாயின்னு நினைக்கிறேன், ஜனதாதளுடைய தலைவர் மொரார்ஜி தேசாயின்னு நினைக்கிறேன். அப்போ அதோட கூட்டணி. அப்போ இந்திரா காந்தியை எதிர்த்து நிற்கிற கூட்டணி. அதில் இந்திரா காந்தி அம்மையார் ஜெயிச்சு வந்ததோட என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அகெயின் எண்பதுல என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து எல்லா கவர்மெண்ட், ஹரியானா, பஞ்சாபு, குஜராத்து, பீகாரு, இப்படி இந்த எல்லா கவர்மெண்ட்டையுமே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த அம்மா ஏன்னா எதிர்வா அவங்களோட நின்றவனுங்க அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அப்போ என்ன ஆச்சு, பழையபடி மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்கள் ஊர் ஊராக பயணம், என்ன தப்பு செய்தேன் அப்படின்னு அந்த பயணத்திலையும் திரும்ப வெற்றி பெற்று அதே எண்பதுல ஆறு மாதம் சென்று அதே எண்பதுல வெற்றி பெற்று திரும்ப ஆட்சி அமைக்கிறாங்க. அப்ப எண்பதுல இருந்து தொடர்ச்சியாக தொண்ணூத்தி ஏழு வரைக்கும் எம்ஜிஆர் அவர்களுடைய எண்பத்தி ஏழு வரைக்கும் எம்ஜிஆர் அவர்களுடைய பத்து வருஷம் அது தொடர்ச்சியாக எம் எம்ஜிஆர் அவர் ஆட்சி. அந்த ஆட்சி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு வருஷம் தான் கேட்போம் அம்மா அவர்கள் அதுக்குள்ள ஜானகி அம்மையாரை பிரிச்சுறாரு. ஆரம்பியை கையில் இழுத்து இந்த பிரிவுங்கிறதுக்கு வரும்போது நான் அதில் வர்றேன். ஜானகி அம்மையாரை பிரிச்சிடுறாரு. எப்படி பிரித்து சூழ்ச்சி பண்ணுவாருங்கிறதுக்கு இதெல்லாம் தான் சாட்சி. ஆரம்பியை கையில் இழுக்கிறாரு, ஜானகி அம்மையாரை கையில் இழுக்கிறாரு. உடனே பார்த்தீங்கன்னா ரெட்டை இலை முடக்கம், ரெட்டப்புறா சேவல். அடுத்து மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சேவல் சின்னத்தில் நிற்கிறாரு. எஸ்எஸ்ஆர் மகனுக்கு எம்பி சீட்டு, எஸ்எஸ் ராஜேந்திரகுமாருக்கு செங்கல்பட்டு தொகுதிக்கு எம்பி சீட்டு. நான் அதுக்கு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறேன். அம்மாவோட எல்லா பக்கமும் பயணம் பண்ணுறோம், தேர்தல் பிரச்சாரத்துகளுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த காலகட்டங்களுக்கு இடையில என்ன நடக்குதுன்னு சொன்னால், இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குங்கிற அந்த முஸ்லீம் லீக்கையும் ரெண்டாக உடைச்சிடுறாரு கருணாநிதி. லத்தீஃபையும் சமதையும் சமபாகமாக உடைச்சிடுறாரு. என்ன காரணம்னா, சமது சாப் அவர்கள் வந்து நம்ம புரட்சி தலைவரோட நெருக்கமாக இருக்கார், என் மூலமாக நெருக்கமாக இருக்கார். அப்போ அப்படி நெருக்கமாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னோன்னே, அதே மாதிரி காயிதே மில்லத்துடைய மகன் மியாகான் சாஹிப் அவரும் வந்து புரட்சி தலைவரோட நெருக்கமாக இருக்கார். ஏண்டா எம்எல்சியாக அவரை போட்டிருந்தாங்க. அந்த இதில் எம்ஜிஆர் அவர்கள் அவருக்கு அந்த பதவிகளெல்லாம் வழங்கியிருந்தார். எம்ஜிஆர் அவர்களுக்கும் நல்ல நெருக்கம் இருந்தது. அப்போ அதன் காரணமாக அவர் வந்து மாண்புமிகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை விரும்பக்கூடியவராக தொடர்ச்சியாக அதில் பயணம் பண்ணுறோம். அப்போ அந்த நிலையில் இந்த பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி திரும்பவும் முஸ்லீம் லீக்கு ரெண்டாக பிரிஞ்சிடுச்சு. சுத்தமாக எந்த யாரும் எதிர்த்து பேச முடியாது. எதுவும் லத்தீஃப் வந்து கருணாநிதியோட, இவர் வந்து நம்ம சைடு, சமது சாப் வந்து நம்ம சைடோடு இருக்கார், எம்ஜிஆர் அவர்களோடு இருக்கார். இப்போ இது இதுக்கப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி. இதுக்கடையில் என்ன ஆச்சு? தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட கிறிஸ்துவ மக்களுக்கான பல கட்சிகளை கருணாநிதி உருவாக்கிறார். எல்லாத்தையும் பிரிச்சிடுறாரு. டோட்டலாக நீங்கள் ஜாதிகளாக பல ஜாதிகளாக எந்த ஊரில் எந்த ஜாதியை சார்ந்தவர்கள் அதிகம் இருக்காங்க, அப்படிப்பட்ட ஆளுகளை கையில் எடுங்க. அந்த ஆளுகளுக்கு நம்ம கூட வச்சுக்கிறோன்னா அவன் நம்ம சொல் பேச்சை கேட்கணும், அவன் ஓட்டு போடணும், அவன் தான் வெற்றி பெறணும், மற்ற யாரும் வெற்றி பெறக்கூடாதுங்கிற அந்த நிலையை உருவாக்குறான். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாரையும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவர். எல்லாரும் அவன் வந்து ஐயங்காரு, பிராமின்னு, அவங்க வந்து எல்லாரையும் நேசிக்க முடியாது. இதுக்கிடையில் எம்ஜிஆர் இருக்கின்ற காலத்திலே அவர் மலையாளிங்கிற அளவுக்கு அவரை துரோகம் பண்ணி மொழியால இனத்தால எப்படியெல்லாம் பிரிக்க முடியுமோ, மக்களை எப்படியெல்லாம் திசை திருப்ப முடியுமோ, பிரிக்க முடியுமோ அப்படியெல்லாம் பிரிக்கக்கூடியவர் சூது வாதிலே பிறந்து வளர்ந்த குடும்பம்னு சொன்னால் அது கருணாநிதி அவர்களுடைய குடும்பம் தான். அதில் மாற்று கருத்து இருக்காது. ஸோ இப்போ அந்த அளவுக்கு அவர் அதில் செயல்பட்டு அந்த அதாவது தமிழகத்தில் இந்த தமிழர்கள் என்ற உணர்வே இல்லாமல் போச்சு. இப்போ வணக்க வழிபாடு நம்ம எல்லாருக்கும் வேற வேறையாக இருக்கலாம். இனத்தால் நம்மெல்லாம் தமிழங்கிறதுல எந்த மாற்று கருத்து இருக்கா? எந்த மாற்று கருத்து? என்னுடைய முன்னோர்கள் எல்லாரும் தமிழை தான். கற்பனை வச்சு போன போனது தானே. முகலாயர்கள் இங்கே வரும்போது இஸ்லாத்தை தழுவி இருக்கான், ஆங்கிலேயர்கள் இங்கே வரும்போது கிறிஸ்துவத்தை தழுவி இருக்கான். அதுக்கு முன்னால் இவெல்லாம் யாரு? இவனுடைய தாய்மொழி என்ன? இவனுடைய இனம் என்ன? தமிழன் தானே. அப்ப இந்த தமிழர்களையே கூறு போட்டவர் யாரு? பிரித்தாண்டவர் யாருன்னா அரசியல்ல பிரித்தாள்வது அவசியம். இதுதான் அது. நீங்க பிரித்தாளலைன்னு சொன்னா நீங்க வர முடியாது. இதையெல்லாம் மாற்றி அமைத்தவர் யாருன்னா மாண்புமிகு மறைந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை யாரும் நீங்க மறுக்கவே முடியாதுன்னா அம்மா என்னைக்குமே யாரையும் ஜாதியாக பார்த்ததே இல்லை எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி புரட்சி தலைவர் அவர்களும் ஜாதியாக யாரையும் பார்த்ததில்லை. ரொம்ப கண்ணியம் மிக்கவர்கள், ரொம்ப கண்ணியத்தன்றல் காகிதம் இல்லத்துன்னு சொல்லிட்டு அவருக்கு மணிமண்டபம் கட்டினது அம்மா தான். அதே மாதிரி உமர் புலவருக்கு மணிமண்டபம் கட்டினது அம்மா தான். அரசியலில் நீங்கள் பெரிய தீர்க்கதரிசி. எனக்கு முன்னால் பேசிய பல கருப்பையா அவர்கள் சொன்னார்கள், கல்வியிலே சிறந்த மாநிலமாக ஆனது மாண்புமிகு மறைந்த தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில். ஐடி ஃபீல்டில் இந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வந்ததுக்கு மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காரணம். ஐடி கேரிடோரை போட்டது அம்மா அவர்கள் தான். அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் ஒரு கருத்தை ஆழமாக பதிவு செய்கிறேன். அம்மா அவர்கள் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி நூற்றாண்டு மண்டபத்தில் ஒரு விழா வைக்கிறாங்க. இப்போ தமிழில் வந்து நம்ம முத்தமிழ்னு சொல்லுவோம், இயல் இசை நாடகம். நான்காம் தமிழாக அறிவியல் தமிழை பற்றி என்னை பேச சொல்கிறாங்க. அவங்க முதல்வராக இருக்கின்ற பொழுது அதுக்காக எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா அரசுல இருந்து அவார்டு. நான் கேட்குறேன், எதுக்குமா காசு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நீங்கள் அதை சின்னதாக நினைக்காதீங்க ஷேக், உங்களுக்கு அவார்டு அது, அதை நீங்கள் வாங்கிக்கிறணும், கையெழுத்து போட்டு வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு. அப்போ இந்த அறிவியல் தமிழை நமக்கு தந்தது யாருன்னா மாண்புமிகு மறைந்த புரட்சி தலைவி அம்மாள். மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று வாழ்ந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதை யாரும் மறக்க முடியாது. இன்னைக்கு யாரோ சொந்தம் கொண்டாடுறான், யாரோ அது எனக்கு தாங்கிறான், நான் தான் அதை கொண்டாந்தேன். இவன் எல்லாம் முட்டா பையன். இந்த சொல்றவன் பூரா யாரு?
முட்டா பையன், இவனுக்கு கம்ப்யூட்டரும் தெரியாது, ஒரு இளவும் தெரியாது, ஒன்னையும் வாசிக்கவே தெரியாது, உருப்படியா எழுதி கொடுத்ததையே வாசிச்சு பேச முடியாதவனுங்க. எம்ஜிஆர் அவர்களை பற்றி பேசுகின்ற பொழுது ஒரு சட்டத்தை ஒரு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதை பற்றி கேட்பார். அன்று ஆட்சியில் இருக்கின்ற அதிகாரிகளை, ஐஏஎஸ் அதிகாரிகளை பற்றி கேட்பார். கேட்டு போய் சொல்லிடுவார். அவர் முடியும்னு சொல்றாரா முடியாதுன்னு சொல்றாரான்னு போய் சொல்லிடுவார். முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரிகளை கூப்பிட்டு கேட்பார். யாருக்கும் தெரியாம நாலு ஐஏஎஸை கூப்பிட்டு வீட்டில் கூப்பிட்டு கேட்பார். இதை யார் சொல்லியிருக்கா எனக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறைந்த சீஃப் செக்ரட்டரி டி வெங்கட்ராமன், டிவின்னு சொல்லிட்டு அன்பா நம்மெல்லாம் கூப்பிடுவோம். டி வெங்கட்ராமன் மூணு நாலு பேருக்குமே தலைமைச் செயலாளராக இருந்தவர். காமராஜர்லேருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா, கருணாநிதிக்கு. அப்போ அவர் எங்கள் அப்பாவோட நல்ல நட்பு. என்ன ஆஃபீஸுக்கு வருவார், என் கூட பேசுவார். அப்போ பேசுகிற போது தலைவர் எப்படிங்க இவ்வளோ பெர்ஃபெக்டாக எல்லாத்தையும் செய்கிறாருன்னு நான் கேட்டேன் அவர் பதவியில் இருக்கிற காலத்தில். அப்போ சொல்லுவார், எப்பா உனக்கு தெரியாது, அவர் என்ன செய்வார் அப்படின்னா, இப்போ என்கிட்ட ஒன்று சொல்லிடுவார், அப்புறம் யாரை கூப்பிட்டு கேட்பார், என்ன செய்வார்னு தெரியாது, கரெக்டாக சொல்லுவார், நீ இதை தான் செய்யணும் இப்படித்தான் செய்யணும்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் நீ போடியா கையெழுத்துன்ட்டு. அப்போ இந்த கையெழுத்து போடுற இடத்துலையும் நிறையா கோல்மாலை பண்ணிட்டாங்கப்பா. ஒன்று போட்டு பத்தொம்போது போட்டதை அதை அவங்க நூற்றி தொண்ணூற்றி மூணு ஆக்கிடுவான், தொண்ணூத்தஞ்சு ஆக்கி ஆளுகளை பதவியில் வச்சு அதெல்லாம் கம்ப்ளைண்ட் ஆகி அவர் அந்த இடத்துக்கு இதுக்கு மேலே முடியாதுங்கிறத கோடு போட்டு கையெழுத்து போட்டவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். ஆனால் இவங்களுக்கு எழுதி கொடுக்கவும் படிக்க தெரியல, படித்ததை பார்க்கவும் தெரியல, சட்டமும் தெரியல, திட்டமும் தெரியல. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பன்மொழித்தன்மை வாய்ந்தவர்கள். அப்ப எல்லா நிலைகளிலும் இந்த பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை நீங்க சொல்றேன் பாருங்க. அவங்க குடும்பத்திலேயே மாறன் அவர்கள் இறந்துடுறாரு. அப்ப அந்த சன் டிவி குழுமத்துக்குள்ள இவருக்கு பிரச்சனை வருது. வந்த உடனே அவன் என்ன பண்றான், தினகரன்ல அப்பனும் மயனுக்குமே போட்டு விட்டான். அண்ணன் தம்பிக்கு யாருக்கு, அழகிரிக்கு மு க ஸ்டாலினுக்கு யாருக்கு மக்கள் செல்வாக்கு அதிகம் இருக்குன்னு கருத்து கணிப்பு நடத்துறாங்க. நடத்தி ஸ்டாலினுக்கு தான் மக்கள் செல்வாக்கு அதிகம் இருக்குன்றவொடனே தினகரனை கொளுத்திட்டானுங்க அழகிரி ஆளுங்க. தினகரன் ஆபீஸ இவங்க வீட்டுக்குள்ள சண்டை, சாகுறவன் பொதுமக்கள். அங்கே வேலை செஞ்ச நாலஞ்சு பேர் எரிஞ்சு போயிட்டானுங்க. கேஸ் போட்டானுங்க, கொண்டானுங்க. நம்ம பலா கருப்பையா அவர்கள் சொன்னதை போல நீதிமன்றத்தில் போச்சு, நீதி வென்றது, இவனுங்க மான்றார்கள். நீதி வென்றது, மான்றவர்கள் மான்றார்கள். நம்மெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு வைங்க. அப்போ எவ்வளோ பெரிய சூழ்ச்சி இது முடிஞ்சிச்சு. சரி, இவங்க குடும்பம் உடஞ்சிருச்சுடாப்பா, இவனுங்க ஒளிஞ்சானுங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஒரு பத்து நாள் சென்று கேட்டால் இதயம் பணித்தது, கண்கள் பணித்தது, இதயம் குளிந்ததுன்னு ஒரு கதை விடுறாங்க. என்னடான்னு கேட்டா இரநூறு கோடியை கையில் கொடுத்துட்டானுங்கிறான். எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான் பாருங்க.
கடைசியில் அவன் மயனுக்கு பிரச்சனை, அழகிரிக்கு என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தா தாவனா கிருஷ்ணன் நடந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கும்போது அவன் மாவட்ட செயலர் அவனை போட்டு தள்ளுறாங்க ஆளை வச்சு. சரி, அந்த கேஸை இங்கே விசாரிக்கலாம்டான்னு கேட்டால் ஆந்திராவுக்கு மாற்றி அங்கே விசாரித்து ஒன்றுமில்லாம போச்சு. என்னாச்சு? இப்போ நீதிமன்றம் எங்கே போச்சு, நீதி எங்கே போச்சு, எல்லாரும் வெளியில் இருக்கான். செத்தவன் செத்தவன் அவன் வாயில, அதாவது செத்தவன் வாயில மண், இருக்கிறவன் வாயில பண்ணுங்கிற கதை தான். அப்போ என்ன ஒரு அரசியல்ல இந்த பிரித்தாளுகின்ற சூழ்ச்சியை மாத்திரம் வச்சு ஒரு குடும்பம் இன்ன நிலைக்கு வரைக்கும் அதாவது முடியரசாக வாழ்ந்துகிட்டு இருக்கு. நம்ம தமிழக மக்கள் அனைவரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மாவை தவிர எடப்பாடியார் ஆட்சி, எடப்பாடியார் ஆட்சி சாதாரண மனிதனுடைய ஆட்சி, எடப்பாடியுடைய ஆட்சி கீழிருந்து வந்த ஒரு மனிதனுடைய ஆட்சி. அவர் பலா கருப்பையா அவர்கள் சொன்னது போல நாலாண்டு, அதில் ரெண்டாண்டு கொரோனாவில் அடிச்சு போச்சு. இது ரெண்டாவது எந்த வருமானமும் இல்லை, அதை சரி கட்டுறதுக்கு ரெண்டாண்டு. அப்போ அந்த நிலையிலும் கடன் எவ்வளவு? அஞ்சு லட்சம் கோடி. அதாவது முதல்ல வாங்கியிருந்ததை சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் மொத்தமே அஞ்சு லட்சம் கோடி. இவன் ஒன்பதரை லட்சம் கோடி. புள்ளி விவரம் பூரா பொய்யா இருக்கு. இவன் சொல்றப்ப இவன் என்ன சொல்றான்? இன்றைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சொல்றாரு, ஸ்டார்ட் அப் வந்து நம்ம தான் சராசரியில் ரெண்டாவது இடம் கோயம்புத்தூர்ல. நான் அதில் புள்ளி விவரத்தை செக் பண்ண அவன் சொல்றான் மகாராஷ்டிரா ஃபர்ஸ்ட்டு, அதே மாதிரி டெல்லி செகண்டு, தேர்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கர்நாடகா, ஃபோர்த்தில் ஆந்திரா, ஃபிஃப்த்தில் பீகார், சிக்ஸ்த்தில் நம்ம இருக்கிறோம். அப்போ எப்படிப்பட்ட புள்ளி விவரம் இது? எந்த இது எப்படி ஒரு முதலமைச்சர் ஒரு மேடையில் பேசுகிறீங்க, ஒரு ஸ்டார்ட் அப்பில் பேசுகிறீங்க, அப்போ அதில் எந்த அளவுக்கு நீ சொல்கிற புள்ளி விவரத்தை முத மாதிரியெல்லாம் இப்போ இல்லையே. அவன் தான் கையில் கொண்டு வந்துட்டானே, உலகத்தை கையில் கொண்டு வந்துட்டானே. உடனே தட்டி பார்க்குறான், அவன் சொல்கிறது சரியா இருக்கிற உம்ரான் சிரிக்கிறான், மீம்ஸ் போகுது வலைதளத்தில் பார்த்தீங்கன்னா மீம்ஸாக போகுது. என்ன அப்படின்னு கேட்டால் பாடுறாப்பா என்னம்மா பேசுகிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இப்படிப்பட்ட ஆட்சிகளை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கான மாற்றம் பிரித்தாளுகின்றவர்களுடைய சூழ்ச்சியை மாற்றி, எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி இருந்ததோ, எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி இருந்ததோ, அதே போல மாண்புமிகு முன்னாள் முதல்வரும் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், எவ்வளவு பெரிய சிக்கல் அவர் இந்த எதிர்க்கட்சி தலைவராக அந்த பொதுச் செயலாளர் போஸ்டுக்கு வர்றதுக்கு எவ்வளவு பெரிய சிக்கல், எப்படி மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஏற்பட்ட சிக்கல்கள் இருந்ததோ, எப்படி இரட்டை இலை முடக்கப்பட்டதோ, சீல் அதெல்லாம் நடந்துச்சா இல்லையா, அதையும் தாண்டி ஒருபடி மேலா அந்த ரூமையே உடைக்கிற அளவுக்குள்ள ஒரு சூழல் இருந்தது. அப்ப அப்படிப்பட்டவர்களை எல்லாம் திரும்ப சேர்க்கணுமா போகணுமான்னா அம்மா அவர்கள் எப்படி செய்வார்களோ அதை அப்படியே செய்தவர் எடப்பாடியார் அவர்கள். இல்லைன்னு சொன்னா இல்லை, வேணான்னு சொன்னா வேணாம். ஒரு தலைவன் என்ன என்ன முடிவெடுத்ததிலிருந்து மாறாத செயல்படக்கூடியவர், செயல்திறன் நிறைந்தவர்கள் தலைவர்களாக இருக்க முடியாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா. அப்ப அந்த இருவரும் ஆளுமைகள் கீழே வந்ததுல இவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க. அனுபவம் இருக்கு, முன் அனுபவம் இருக்கு, நான் கூடவே இருந்தேன், நான் தான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், நிறைய பேர் சொல்றாங்க. நம்ம கூடவே இருக்காங்க, நிறைய பேர் சொல்றாங்க. அதெல்லாம் உண்மைதான். வயசாயிருக்கு, கழுதைக்கும் வயசாகுது. புரியுதா உங்களுக்கு? கழுதைகளுக்கும் வயசாகுது. அப்ப நான் வயசான கழுதைன்னு ஒரு மரியாதையை கொடுக்க முடியாது. பொதி சமுக்கிற கழுதையாக இருந்தால் தான் மரியாதை கொடுக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் நான் இவ்வளவு காலம் கூடவே இருந்துட்டேன், அதனால என்னை முதலமைச்சர் முதலமைச்சர் ஆக்கிடு. இல்லை இவ்வளவு காலம் நான் வந்துட்டு நான் என்ன செஞ்சாலும் அதெல்லாம் அப்படியே ஒத்துக்க, நான் பல லட்சத்தை வச்சுருக்கேன், அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, ஒத்துக்க. இது ஆகிறதே இல்லை. இந்த நிலைகளை எல்லாம் தாண்டி இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருங்கால முதல்வராக திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பை முழுமையாக மக்கள் அளிப்பார்கள் என்று சொன்னால் அது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்காகத்தானே இருக்குமே தவிர மற்றவர்கள் இருக்க முடியாது. பேசுவதற்கு வாய்ப்பு தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.